2/11/2029க்கு எதுக்காக கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அந்த பிறப்புன்னு கேட்டிங்கனாக்க, இவங்க வந்து நீர் தத்துவம்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய ஆதிக்கம். நீர் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் இவங்க தான் ராஜா. இவங்க மாதிரி வந்து அந்த கற்பனையில் வந்து ஒரு கற்பனை திறனில் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்டிக் அந்த விஷயங்களை கொண்டுட்டு வர்றதுக்கு யாராலையுமே முடியாது. 5 14 23, 8 17 26, 9 18 27 இந்த 3 எண்காரர்களை தவிர்த்தவங்களை இவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிறது. 2ஆம் நம்பர்காரங்களுக்கு மிக பொருத்தமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். 7ஆம் நம்பர் மாதிரி ஒரு நல்லது செய்கிறது 2ஆம் நம்பருக்கு வேறு எதுவுமே கிடையாது. இப்போ வீட்டை பூட்டிட்டு வெளியில் போயிட்டு இழுத்து பார்க்குறது எல்லாருக்கும் இருக்கும். இந்த 2ஆம் நம்பர்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறந்த நேரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி பிறந்த தேதி அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் 1 முதல் 9 வரைக்கும் பிறந்த தேதி அடிப்படையில் பணவரவை அதிகரிக்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றதுக்காகவும், குறிப்பாக கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் திறக்கும் ரகசியம் பற்றியும் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட certified gemologist and scientific numerologist A K. Balasubramaniam sir இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
வாழ்க வளமுடன். வணக்கம். இறை தேடி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சொல்லுங்கம்மா.
சார், இப்போ 2ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் திறவுகோல் ரகசியம் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது சார்?
இந்த 2 11 20 29 இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேதியில் பிறந்தவங்க, date of birth அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன தொழில்களில் ஈடுபட்டால் இவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் ரகசியங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் என்ன தொழில், ஒருத்தருக்கு கஷ்டப்பட்டு செய்வாங்க, ஒருத்தர் இஷ்டப்பட்டு செய்வாங்க, ஈஸியாக செஞ்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாரும் பணக்காரராகிறாங்க, நம்மளும் அந்த மாதிரி ஆயிடலான்னு நினைக்கும்போது நம்ம என்ன தரப்பில் போனால் அந்த இடத்த அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே கோடீஸ்வரராக இருக்கக்கூடியவர்களுடைய டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா நிறையா கோடீஸ்வரர்கள் எல்லா நம்பர்லேயும் இருக்காங்க. இந்த நம்பரில் இருக்கவங்க தான் கோடீஸ்வரர், இது கிடையாதுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே கோடீஸ்வரர் யோகம் உள்ளவங்க தான். ஆனால் ரூட்டு மட்டும் வித்தியாசம். அடுத்தவங்க ரூட்டை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ 9ஆம் நம்பர் ரூட்டை 2ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணக்கூடாது. 2ஆம் நம்பர் ரூட்டு அவங்களுக்குன்னு தனி ரூட் இருக்குது. அந்த ரூட் என்னங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன் உங்களுக்கு. 2 11 20 29க்கு மேட் ஃபார், எதுக்காக மேட் பண்ண கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அந்த பிறப்புன்னு கேட்டிங்கனாக்க, இவங்களுக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவங்க வந்து நீர் தத்துவம்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரனுடைய ஆதிக்கத்திலேருந்து நீர் தத்துவம்னு சொல்லக்கூடியது. அப்போ நீர் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் இவங்க தான் ராஜா.
என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். அக்ரிகல்ச்சர், நீர் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி டையிங் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள். டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் பொருட்கள், அது வந்து நீர் வடிவமாக தான் இருக்குது. பானை, இப்போ உதாரணத்துக்கு டீ கடை, பேக்கரி, இந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் இவங்க தான் பண்ணக்கூடிய ஒரு தொழில். ஸோ இதெல்லாம் இவங்க செஞ்சாங்கன்னாக்க இவங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கற்பனைக்கு இவங்க தான் ராஜா. கற்பனைனா என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து ஒரு டிசைன் ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஆர்ட் ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க தான் ராஜா. இவங்க மாதிரி வந்து அந்த கற்பனையில் வந்து ஒரு கற்பனை திறனில் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்டிக் அந்த விஷயங்களை கொண்டுட்டு வர்றதுக்கு யாராலையுமே முடியாது. ஸோ அதில் வந்து இவங்க ஸ்பெஷலைசேஷன், அதாவது ஒரு நல்ல படிப்பு, அது ஆர்ட்டு சம்மந்தப்பட்ட படிப்பு, இந்த மாதிரி படிப்புகளை படிச்சுட்டு இவங்க வந்து இந்த ஆர்டிஸ்டிக் இமேஜினரி வேர்ல்டுலேருந்து இவங்க வந்து நிறையா ட்ரீமி வேர்ல்டுலேருந்து நிறையா விஷயங்களை இவங்க கொண்டு வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மனோபலவீனம் வந்து வந்ததுனாக்க இவங்க வாழ்க்கை வந்து நெகட்டிவாக போயிடும்.
ம்
மனது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, இவங்க சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, சூரியனுடைய ஒளியை தான் இது பிரதிபலிக்கிற மாதிரி இவங்களுக்கு சுயமாக எந்த விதமான தன்மையும் கிடையாது. இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக இவங்க காந்தி மகான் இருந்தார் பார்த்தீங்களா, அவரை மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் முழுமையாக, அப்படி இப்படி கிடையாது, முழுமையாக ஒரு தெய்வ நம்பிக்கை, ஒரு கடவுளுடைய நம்பிக்கை, கடவுளே சார்ந்து நீ எல்லாமே கடவுள் தான் சரணடைதல் தத்துவம், அந்த மாதிரி இருந்தாங்கன்னாலும், அல்லது சாய்பாபா, குருநாதர், ரமண மகர்ஷி, அந்த மாதிரி உள்ள விஷயங்களில் இருந்தாலோ, இல்லை உண்மையை பேசினா போதும் அப்படிங்கிற மகானுடைய காந்தி மகானுடைய தத்துவம், அதையே வந்து சத்தியமே ஜெயம்னு இருந்தாலோ, ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக நின்றுடணும். அப்படி நின்றுட்டாங்கன்னாக்க இவங்க வந்து எல்லா எண்களையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கனாக்க ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீமெண்ட்டில் இருப்பாங்க. ஒன்று சந்தேகம் வந்து பயம் வந்ததுனாக்க ரொம்ப ரொம்ப கீழே இருப்பாங்க. அதே இது பார்த்திங்கனாக்க மிகப்பெரிய அளவில் கான்ஃபிடென்ஸ் லெவல்லையும் இருப்பாங்க. மூட் ஸ்விங்ஸ் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டுருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அதற்குண்டான சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா வளர்பிறை தேய்பிறைன்னு நம்ம சொல்கிறோம். வளர்பிறை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு 15 நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
தேய்பிறையாக ஆக பார்த்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர் தத்துவம்னு சொன்னது அது சந்திரனுடைய ஆதிக்கம். கடல் அலைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு பிரமாதமான அலைகள் இருக்கும், அமாவாசை அன்னைக்கு ரொம்ப டவுன் லெவலில் இருக்கும். ஸோ அதே தான் இது வந்து மனோ ரீதியாக வேலை செய்யும். ஸோ இவங்க வளர்பிறை நாட்களில் நிறைய விஷயங்களை முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. தேய்பிறை நாட்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இவங்களுடைய மனதை வந்து நம்ம சரிப்படுத்துறதுக்கு சில மூலிகைகளும் இருக்குது. அந்த மூலிகை என்னன்னு கேட்டிங்கனாக்கா வல்லாரக்கீரைன்னு நம்ம சொல்லுவாங்க.
ம் ம்
இது சாதாரண கீரைன்னு இல்லை. எப்படி ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இவங்களுக்கு வல்லாரக்கீரை ரொம்ப ரொம்ப நல்ல ஞாபக சக்தி. அதே தான் இவங்களுடைய மூளையில் வந்து அது வேலை செய்யும். அது வந்து வேலை செய்யும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்க, அது வல்லாரை மாத்திரை இருக்குது.
பிரம்மின்னு சொல்லி கடையில் விற்கிறாங்க, ரொம்ப வசதியாக போச்சு. ஸோ வல்லாரை மாத்திரையும் நம்ம உபயோகிக்கலாம். இந்த வல்லாரை சேர்க்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, இவங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்டதுனால நீரிழிவு நோய்க்கு ரொம்ப அதிகமான விஷயங்கள் வரும். இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸில் நீரிழிவை சேர்க்குறாங்க. அந்த நீரிழிவு வந்து நோயை தவிர்க்கிறதுக்கும் இந்த மாத்திரை வந்து அதாவது வல்லாரைக்கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மனோநிலையை ரொம்ப திடமாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வெற்றிகரமான வாழ்க்கையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரகசியம். அது இந்த இடம் மட்டும் கரெக்டாக இருந்ததுனாக்கா பணம்ங்கிறது பின்னாடி நிறையா வந்து அவங்களுக்கு சேரும். ரெண்டாவது வந்து வாக்குவாதத்தை குறைக்கணும். அடுத்தவங்களோட பேசும்போது வீண் விவாதங்கள் வாக்குவாதத்துக்கே போகக்கூடாது. சந்தேகம் பயம்ங்கிறது கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்படி வந்ததுனாக்க உடனடியாக அந்த இடத்துலையே கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமா அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு நம்ம சொல்ல பார்த்தீங்களா, அந்த மூன்றாம் பிறையை ரவுண்டு மார்க் பண்ணி அந்த மூன்றாம் பிறை மாதிரி ஒரு மார்க் பண்ணி அந்த பிறையோட வடிவத்தை போட்டு அந்த பிறையோட வடிவத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னாக்க இவங்களுக்கு போதுமானது.
ம்
திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து விரும்பி திருமணம் பண்ணணும்னு நினப்பாங்க. டக்குன்னு பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மனது பிடிச்சிருந்ததுன்னா போதும். அது வந்து அறிவலை புத்திக்கு எல்லாம் எட்டாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு ஏன் பிடிச்சிருக்குன்னு தெரியாது, பிடிச்சிருக்கு சரின்னு ஏதோ மேரேஜ் பண்ணுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கனாக்கா இவங்க மனசுலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சதுனால இயற்கையில் நம்ம வந்து ரியாலிட்டியில் நம்ம பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கும் அவங்களுக்கு. எல்லாத்தையும் இவங்க மனது தான் இவங்களுடைய அப்சார்ப்ஷன் பவர்ஃபுல்லாக மனசில் இருக்கிறதுனால மனதாலேயே எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறதுனால ரியாலிட்டின்னு வரும்போது ரொம்ப சப்புன்னு தான் இருக்கும். ஸோ இதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து இப்படி தான் நம்ம வாழ்க்கைங்கிறது மனதில் தான் இருக்குது, வெளியில் ரியாலிட்டின்னு வரும்போது அது சப்புன்னு தான் இருக்கும் அப்படிங்கிறத இவங்க எடுத்துக்கணும். அப்போ மேரேஜ் பண்ணும்போது விரும்பி திருமணம் பண்ணும்போது சில எண்களை மட்டும்தான் அவங்க பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த விரும்பி திருமணம் பண்ணும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த எண்காரர்களை இவங்க பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தருங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம்
அப்போ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து விரும்பி திருமணமே பண்ணட்டும் வேணான்னு சொல்லலை. அப்போ அவங்க பிறந்த தேதியை மட்டும் தேர்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உதாரணத்துக்கு 2ஆம் நம்பர்காரங்களுக்கு அந்த அதிர்வலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அதிர்வலைகள் ரொம்ப ஒத்து போகிறவங்களோட பண்ணால் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லாதவங்களோட பண்ணால் இவங்க வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப்ட் ஆகிடும்.
ஓகே, இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன மாதிரியான எண்கள்ல இருக்கணும்?
எண்களில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ஓகே. ம்
இது பார்த்தீங்கன்னாக்கா 9 எண்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 எண்காரர்கள் மட்டும் இவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது யார் யாருன்னு கேட்டிங்கனாக்கா 5 14 23, 8 17 26, 9 18 27. இந்த 3 எண்காரர்களை தவிர்த்தவங்களை இவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிறது விரும்பி திருமணமாகவும் இருக்கலாம், அரேஞ்சு மேரேஜாகவும் இருக்கலாம். இந்த எண் அதிர்வுகள் இல்லாதவங்க தான், மீதி எண் அதிர்வுகள் உள்ளவங்க தான் இவங்களோட மேட்சிங்காக இருப்பாங்க. மனதில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு அந்யோன்யம்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமணங்கிறதுமா ஒரு வாழ்க்கை. ரெண்டு பக்கமும் மாடு பூட்டி அது வண்டி வந்து வாழ்க்கைங்கிற சக்கரம் வந்து சுழலணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு மாடும் வந்து ஈக்குவலாக போகணும். ஒருத்தர் கஷ்டமாக இருக்கும்போது இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணணும். இப்போ இவர் ஒரு பக்கம் இழுத்து அவர் பார்த்தோன்னா வண்டியும் கூட செஞ்சு அவங்களுக்கும் கஷ்டத்தை உற்பத்தி பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இந்த எண்காரர்களை தவிர்த்தது, ஏன்னா இந்த அதிர்வலை வேறு விதமான அதிர்வலை. ஸோ இந்த அதிர்வலைகளை தவிர்த்துவிட்டு நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்ட குறியீடு நம்ம சொன்ன மாதிரி அதிர்ஷ்ட எண்கள்னு இருக்குது. அந்த அதிர்ஷ்ட எண்களை உபயோகிக்கிறது. உதாரணத்துக்கு தேதி, ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து நம்ம என்னென்ன வேலைகள் பண்ணலாம், நல்ல வேலைகள் பண்ணுறது. தேதி மாத வருட கூட்டு எண்களையும் வந்து ஒரு மாதம் ஆனவனையுமே அந்த மந்த்லி பிளானரை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு. ஏன்னா ரெண்டாம் நம்பர்காரங்களுக்கு என்னென்ன எண்கள் நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாம் நம்பர்காரங்களுக்கு மிக பொருத்தமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். 7ஆம் நம்பர் மாதிரி ஒரு நல்லது செய்கிறது ரெண்டாம் நம்பருக்கு வேறு எதுவுமே கிடையாது. 7ஆம் நம்பருங்கிற போது 7, 16, 25 இந்த தேதிகளில் நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம். தேதி மாத வருஷ கூட்டி எண் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னு கேட்டிங்கன்னா லாங் டேர்ம் ப்ராசஸ். அன்னைக்கே முடிய வேண்டியதை தேதிகளை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். லாங் டேர்ம் ப்ராசஸ்ங்கிறது தேதி மாத வருஷ கூட்டி எண் இருக்குது பார்த்தீங்களா, அது 7ஆம் நம்பரில் வர மாதிரி உள்ளதில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ஒரு ஸ்கூலில் ஒரு சேர்க்குறோம், அல்லது நம்ம குழந்தைகளே சேர்க்குறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து டோட்டல் நம்பரை தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். அது 7ஆம் நம்பரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். ரெண்டாம் பட்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டி எண் 1 ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 1ஆம் நம்பரும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஆப்ஷன் கேட்டிங்கனாக்கோ 5ஆம் நம்பரும் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த எண்களில் ஆரம்பிச்சுட்டு இவங்க எது பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து தவிர்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே 2ஆம் நம்பருக்கு 9 எண் ஆதிக்கம் ஆகவே ஆகாது. ஏன்னா இது நீர், அது நெருப்பு. ஸோ அதனால் அந்த 9 வரும்போது இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வல்லாரைக்கீரை சாப்பிடும்போது இந்த நீரிழிவு நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இது மாதிரி இருந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீண் பயம் சந்தேகத்தை உடனடியாக போக்கணும். இப்போ வீட்டை பூட்டிட்டு வெளியில் போயிட்டு இழுத்து பார்க்குறது எல்லாருக்கும் இருக்கும், இந்த 2ஆம் நம்பர்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தவங்களை சந்தேகப்படுறது, தன்னுடைய உறவுலேயே பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை சந்தேகப்படுறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் அதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னா இந்த எண்களில் பிறந்தவங்களை தவிர்த்தவங்களை பண்ணிட்டா, ஏன்னா இந்த எண்களை சேர்த்தாங்கன்னு வைங்களேன் அவங்க மேலே சந்தேகம் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த சந்தேகங்கிறது உள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி வந்து சந்தேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால இவங்க இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுமா.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணங்கள் என்ன சார்?
அதிர்ஷ்ட வர்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அதிர்ஷ்ட வர்ணங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்க வந்து சந்திரனுடைய வர்ணம் பார்த்திங்கன்னா வெள்ளை நிற வர்ணம், வெள்ளை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடியது தான். இந்த வெள்ளை வெள்ளை நிற வர்ணங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தாலும் கூட நடைமுறையில் வந்து அதை உபயோகிக்கும் போது ரொம்ப சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா அழுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கனாக்க வெளிர் மஞ்சள், வெளிர் பச்சை, வெளிர் நீலம் இந்த மாதிரியான வர்ணங்களை நம்ம தாராளமாக உபயோகிச்சுக்கலாம். தவிர்க்க வேண்டியது கருப்பு நிற வர்ணங்கள் பெரும்பாலும் தவிர்க்க வேண்டிய வர்ணமாக இருந்தாலும் எல்லா நம்பருக்கும் வந்து தவிர்க்க வேண்டிய வர்ணம் கருப்பாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு கலர் வரும், கருநீலம்னு சொல்லக்கூடியது, டார்க் ப்ளூ. இவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கணும். மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குமா.
நிச்சயமாங்க சார். இப்போ 2ஆம் எண்ணில் பிறந்தவங்க கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசலை திறக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது, அதிர்ஷ்ட எண், வர்ணங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.